Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம flower remedies தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஃப்ளவர் ரெமிடியின் பெயர் வந்து water violet. இந்த வாட்டர் வயலட்டை எப்படி பயன்படுத்தணும், இது எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹோமியோபதிக் ஸ்டோர்ஸில் flower remedies, doctor Edward Bach flower ரெமிடிஸ்ன்னு சொல்லிட்டு அதில் வாட்டர் வயலட்டுன்னு கேட்டு வாங்கிக்கலாம். இது சுகர் பில்ஸ் வடிவமாகவும் வரும், லிக்விட் ஃபார்ம்லேயும் வரும். லிக்விட் ஃபார்மில் வரும்போது தண்ணியில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் போட்டுட்டு அதை நீங்கள் உட்கொள்ளலாம். சுகர் பில்ஸ்னால் நீங்கள் உமிழ்நீரோடு சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு 3 தடவை, ஒரு ஒரு தடவையும் 5 5 பில். இதுதான் இதை எடுக்கிறோட ஃபார்மேட். உணவுக்கு பின், உணவுக்கு முன் அதெல்லாம் கணக்கே கிடையாது. எப்போ உங்களுக்கு தோணுதோ எடுத்துக்கலாம். ஸோ இந்த water violet என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் வயலட்டோட எட்வர்ட் பேட்ச் ரெமிடிஸே என்னது, மனநிலையை பேஸ் பண்ணி தான் மெடிசன். அலோபதியோட மெடிசன்ஸ் வந்து எப்படி இல்னஸ், அதாவது என்ன ப்ராப்ளமோ அதுக்கு சாப்பிட்றோமோ, ஃப்ளவர் மெடிசின்ஸ் வந்து மனநிலையை பேஸ் பண்ணி உங்கள் மனநிலை எப்படி இருக்கோ அதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய மெடிசன் தான் இந்த flower remedies. வாட்டர் வயலட்டோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாவரத்தின் தன்மை எப்படி இருக்கும்னா தண்ணிக்குள்ளேயே இருக்கும், தண்ணிக்குள்ளேயே செடியாக வளரும். அது பூவிடும் காலத்தில் தான் வந்து தண்ணியிலேருந்து வெளியில் தன்னை காட்டிக்கொள்ளும். இதுதான் அதனுடைய தன்மை. அதே தான் water violet எடுக்க வேண்டிய நபரின் தன்மையும். தன்னோட திறமையையும் தன்னோட விஷயத்தையும் சுப்பாருஸ்தம்னு ஹிந்தியில சொல்லுவாங்க. அப்படியே குவயட்டா இருப்பாங்க, திடீர்னு ஒரு நாள் அப்படியே சூப்பர் டூப்பர் டேலண்டடாக வருவாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள். இவர்களுக்கு இவர்களுடைய டேலண்ட் தெரியும். எப்படி தெரியும்னா, தனக்கு இவ்வளோ அறிவு இருக்கு, தனக்கு இவ்வளோ அறிவாற்றல் இருக்குங்கிற விஷயம் தெரியும். பெரிய பெரிய ரீசர்ச்சர்ஸ், அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட், இவங்கெல்லாம் இந்த தன்மையை கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எப்படின்னா, தன்னுடைய அறிவுத்திறன் தனக்கு இருக்கு, தனக்கு இந்த நாலேஜ் இருக்கு, தன்னால் இது முடியும் தெரிஞ்சு கொஞ்சம் தலகணமாகவும் இருப்பாங்க. They'll always focus forward. அப்படின்னா முன்னோக்கு பார்வையோடு அவங்க வாழ்க்கையை செலுத்துவாங்க. எப்பவுமே வந்து ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா, சரி இது நடந்துருச்சு, சும்மா இதுலயே உட்காந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் ஃபார்வர்ட் பண்ணி அடுத்தது என்ன நடக்கணும் அதை பாருங்க அப்படின்வாங்க. கடந்த காலத்தில் வாழ மாட்டார். எப்பவுமே நிகழ்காலமோ இல்லை ஃப்யூச்சர் பிளான்ஸோ அப்படிதான் இருக்கும். இவரை மிச்சவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா ஹெல்ப் பண்ணாருன்னா அவங்கள மட்டமும் தட்டுவாரு, உதவும் உதவுவாரு. பாரு உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், நீ இவ்வளோ கூட உனக்கு அறிவே இல்லை, உனக்கு மூளை இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி மட்டம் தட்டக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அதை தாண்டி இவர் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, தாங்க அகங்காரம் இருக்கும். என் வேலையை நீ யார் சொல்றதுக்கு, எனக்கு தெரியும் இதுதான் என் வேலைன்னு, உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லுவாங்க. எத்தனை நபர் இருந்தாலும் ஒரு மாதிரி தனிமையாவே இருப்பாங்க. எல்லாரோடையும் பேசுவார்கள், பழகுவார்கள். என்ன நினைச்சுப்பாங்க, இவன் எனக்கு ஈக்குவல் கிடையாது, நான் இவங்களை எல்லாரோடய பெருசு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. நிஜமாவே அவங்க பெருசாவும் இருப்பாங்களும் கூட. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த water violet தேவைப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குணாதிசயத்தில் தலகணம் பிடிச்சு ரொம்ப ஆடுறாங்க பாருங்க, அவங்க கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதை தாண்டி water violet எதற்கு யூஸ் பண்ணணும்னா, இப்போ ஒரு செலவை எதிர்பார்க்குறீங்க, ஒரு பையனை காலேஜ் சேர்க்கணும், இல்லை ஒரு வீட்டில் கல்யாணம் வருது அப்படின்னா செலவு எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்த செலவு பண்ண பணம் உங்களுக்கு எப்படியாச்சும் திரும்ப வந்துடும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், ஒரு பிறந்த நாள் விழா கொண்டாடுறீங்க அப்படின்னா பிறந்த நாள் விழாக்கு முதல் நாள் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கெல்லாம் போய் நீங்கள் எங்கேயாவது அட்வான்ஸ் கட்டணும் அப்படிலாம் இருந்தால் அன்னைக்கு துவங்கினீங்க வச்சுக்கோங்களேன், அந்த ஃபுல்லாக எடுத்துட்டு பிறந்த நாள் விழா அன்னைக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கண்டினியூ பண்ணும்போது எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணீங்களோ அந்த செலவு பண்ண பணம் திரும்ப வந்துடும். ஒரு ட்ராவல், ஒரு வெக்கேஷனுக்கு போனீங்கன்னா வெக்கேஷன் போகிற 2 நாள் முன்னாடி டியூரிங் the vacation, அதுக்கப்புறம் வெக்கேஷன்லேருந்து வந்து 2 டேஸ் அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் அது உங்களுக்கு திரும்ப வந்துடும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, water violet எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு கோயிலுக்கு கிளம்புறீங்க அப்படின்னா water violet சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டு வாசலில் ஆட்டோக்காகவோ இல்லை ஒரு கேபுக்காகவோ போய் நின்னீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வருவாங்க, உங்ககிட்ட அட்ரஸ் கேட்பாங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நானும் அந்த கோயில் தாங்க போகிறேன் அப்படின்னா, வாங்க சார் நான் உங்களே ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் கூட நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சொல்லும்போது ஜீபூம்பா கதை மாதிரி இருக்குது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, நடந்து இருக்கு. நானும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், என்னை சார்ந்தவர்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் பிறந்த நாளோ, இப்போ தமிழ் புத்தாண்டு வருது, விமென்ஸ் டே வருது, ஒரு 2 நாள் முன்னாடி 2 நாளுக்கு அப்புறம் எடுத்து பாருங்க. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு நேர்மையான வழியில் வந்து சேரும்.